சேலம் குறிஞ்சி மருத்துவமனை, ஜலகண்டாபுரம் ரோட்ராக்ட் சங்கம் இணைந்து நடத்தும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் அடிப்படையில் இலவச மூட்டுவலி மற்றும் எலும்பியல் சிறப்பு முகாம் வருகிற ஞாயிறு இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நமது ஸ்ரீ லட்சுமி தேவி பாடசாலை ஜலகண்டாபுரத்தில் நடைபெற இருக்கின்றது இலவச மூட்டுவலி மற்றும் எலும்பியல் சிறப்பு முகாம். இம்முகாமில் மூட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கணுக்கால் வலி, சம்மணம் கால் விட்டு கூட அமர இயலாதவர்கள் மற்றும் மூட்டு மாற்று சிகிச்சைக்கு காத்திருப்பவர்கள், மூட்டு தேய்மானத்தால் கால்கள் வளைந்து தாங்கி தாங்கி நடப்பவர்கள், குழந்தைகளின் எலும்பியல் பிறவி குறைபாடுகள், முதுகு தண்டுவட வலி, தசைநார் சவ்வு கிழிதல், கீழ்வாதம் மற்றும் தசை பிடிப்பு போன்ற தொந்தரவுகளுக்கு இம்முகாமில் பங்கு பெற்று நலம் பெறலாம். இம்முகாமிற்கு வரும்பொழுது ஏற்கனவே மருத்துவரை பார்த்திருந்தால் அதற்கான பரிந்துரை மற்றும் பரிசோதனை ரிப்போர்ட்களை உடன் எடுத்து வரவும். காப்பீடு திட்டத்தில் சிகிச்சை தேவைப்படுவோர் காப்பீடு திட்டத்தின் அட்டை மற்றும் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு உடன் எடுத்து வரவும். இம்முகாமில் பங்கு பெற்று நலம் பெறுவீர் என்று அழைக்கின்றோம். சேலம் குறிஞ்சி மருத்துவமனை, ஜலகண்டாபுரம் ரோட்ராக்ட் சங்கம்.